நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதிலுள்ள அனைத்து செம்மறி குட்டிகளும் விற்பனைக்கு. மொத்தம் 20 குட்டிகள் இருக்குது. இந்த குட்டிகள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. குட்டி தோராயமாக உயிரெடை அப்படின்னு பார்த்தோன்னா 28 முதல் 30 கிலோ இருக்கும். இறைச்சி மதிப்பு 14 கிலோ முதல் 15 கிலோ எடை வரக்கூடிய குட்டிகள். இந்த குட்டிகளை நீங்கள் வாங்க விரும்புனா தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 9087592388 என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.